நமசிவாய. எங்கும் நிறைந்த பரம்பொருளான சிவபெருமானை துதித்தும் தொழுதும் பஞ்சாட்சர மந்திரங்கள் ஜபித்தும் தொண்டுகள் பல செய்து எம்பெருமான் கழலடிகளை அடைந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான தண்டியடிகள் நாயனார் குருபூஜை ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பங்குனி மாதம் சதய நட்சத்திரத்தில் முக்தியடைந்ததால் அவரது குரு பூஜை நடைபெற்றது. திருவாரூரிலே தண்டியடிகள் என்னும் நாயனார் பிறந்து வாழ்ந்து வந்தார். இவர் பிறவியிலேயே பார்வையற்றவராக இருந்து வந்தார். இருந்தாலும் கமலாலய குளக்கரையில் சமணர்கள் தங்களுடைய பாணிகளை அமைத்து பால் பிடித்துக் கொண்டிருந்தமையால் அக்குளக்கரையில் அமர்ந்து பல்வாறு சிவனை துதித்து தன்னுடைய பார்வையற்ற நிலைமையிலும் குளக்கரையில் ஒரு கம்பு நட்டு, குளத்தின் உள்ளேயும் ஒரு கம்பு நட்டு, இரண்டுக்கும் இடையிலே கயிறுகளை கட்டி தடவிக்கொண்டே குளத்தில் இருந்து மண்களை தூர்வாரி வெளியே அள்ளி கொட்டு கொண்டிருந்தார். இவர்கள் சமணர்கள் பல்வேறு இடையூறுகள் கொடுத்தாலும் அந்த இடையூறையும் எம்பெருமானிடம் முறையிட்டுக் கொண்டே தனது பணிகளை செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் சமணர்கள் தொந்தரவு அதிகமாக இருந்ததனால் சாமியிடம் வேண்டி இருவருக்கும் இந்த போட்டியில் கண் பார்வை கிடைக்கப்பெற்று அவர்களுக்கு சமணர்களுக்கு கண் பார்வை பறிக்கப்பட்டு எம்பெருமான் மன்னர் மூலம் அவர்களை விரட்டினார். தண்டியடிகள் நாயனார் சிவத்தொண்டுகள் பல செய்து திருவாரூரிலே முக்தி அடைந்தார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்தரும் கோமதியம்பாள் சமேத அருள்மிகு திரிபுராந்தீஸ்வரர் திருக்கோவிலில் வெள்ளிக்கிழமை காலை அன்று நடைபெற்ற தண்டியடிகள் நாயனார் குரு பூஜையின் காணொளி. இந்த குரு பூஜையினை திருக்கோவில் நிர்வாகமும் பாளை திருச்சிற்றம்பல வழிபாட்டு அறக்கட்டளை அடியார் பெருமக்களும் இணைந்து நடத்தியிருந்தனர். ஓம் நம சிவாய. சிவாய நம.